திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் கால புருஷனுக்கு 6வது மாசம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம். பெருமாளுக்கு நிறைய மாதங்கள், 3 மாதங்கள் 4 மாதங்கள் வருடத்துல விரதம் இருக்கணும். அதுல முதன்மையானது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுது. பெரிய நோயில் இருக்கிறீங்க, நோய்க்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் அதுவும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது இருக்குது உங்க பக்கம் சாதகம் இல்லாம இருக்குது அப்படின்னா, நியாயம் உங்க பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நேர்மைக்குண்டான பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலையில பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதும் வேலையில இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புரட்டாசியாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டிலே இருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா வீட்டுக்கு இருக்கிறார். இதே வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்க போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியா வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுக்கு வருகிறார். கேதுவும் ராகுவும் அதே இடத்துலதான் நிக்குது. ராகு உங்களுக்கு கும்பத்திலையும் கேது உங்களுக்கு சிம்மத்திலையும். சனி பகவான் வக்கர கதியில் இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரம்தான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் சனி வக்கரம் இல்லையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டுல இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் கன்னியா வீட்டுக்கு வரப்போகிறார். இதுல கிரக சேர்க்கைகள். அடுத்தது இந்த கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பெண் சாபம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருக்கும். குலதெய்வம் இருந்தாலும் பலன் கொடுக்கல. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா இல்லாம இருக்கிறது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுறது. கணவர் ஒரு ரூம்லயும் மனைவி ஒரு வீட்டுலயும் இருப்பாங்க. சிறு வயதில் விடோவாகிறது, விதவையாகிறது, கணவரை விட்டு வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த பெண் சாபத்தினுடைய தாக்கம். இது இந்த கேது சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே இன்னும் பாசிட்டிவா நம்ம சொல்லணும்னு பாத்துட்டீங்கன்னா, இவர்களுக்கு இது சார்ந்த எல்லாமே குலதெய்வம் என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா அவர்களால செயல்படுத்த முடியாது அப்படிங்கறதா உண்மை. பித்ருக்களும் வேலை செய்ய மாட்டாங்க. குலதெய்வம் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல பித்ருக்களும் வேலை செய்யாது, பிதிர் தோஷங்களும் ஏற்படும். அடுத்தது சூரியன் புதன் சேர்க்கை. உங்க ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல படிப்பு, படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல நாலேஜ், சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலயே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியது, அது கவர்மெண்ட்ல எழுத்து துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல சம்பளத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அடுத்தது இந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களை செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயே உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, மளிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயரத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகச்சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையும் நம்ம பொதுவா இந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறோம். இனி பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி, ராசியின் அதிபதி குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியோட வேலை செஞ்சிட்டு இருக்கு. அப்ப இரண்டுமே பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு பண வரவும் உண்டு, விரயங்களும் உண்டு அப்படிங்கிற அமைப்பை தான் இந்த தனுசு ராசி பொதுவாக இந்த அர்த்தாஷ்டம சனியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அஞ்சு குடையவரான செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் 12ஆம் அதிபதியான செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு 11ஆம் வீட்டு 5ஆம் வீட்டை பார்க்குது. அப்ப அஞ்சு குடையவர் 11இல் இருந்தால் கண்டிப்பாக குழந்தைகள் மூலமாக பண வரவு உண்டு. 5 11 அப்படின்னாலே 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், 11ங்கிறது பாத்துட்டீங்கன்னா பெரிய லாபத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப இதனுடைய தொடர்பு அப்படிங்கிறது பெரிய லாபத்தை கொடுக்க போகுது, பெரிய பண வரவு வரப்போகுது. ஏதாவது ஒரு இடத்துல பணம் லாக் ஆயிருந்தாலும் கூட அதெல்லாமே திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியுமான சனி வக்கரத்துல போய் 4ஆம் வீட்டுல நிக்குது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், 4ஆம் இடங்கிறது வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம். அப்ப குடும்பத்துக்காக ஏதாவது வீடு வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. 5 11 அப்படின்னாலே எப்படி கையில காசு பணம் புழக்கங்கள் உண்டு. தெய்வத்தின் அனுகிரகம், அது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு அது நடக்கும் அப்படிங்கறது அமைப்பு. அப்ப 12ஆம் அதிபதி 11ல இருக்கும்போது அது சுப விரயமாக சுப செலவுகளாக இருக்கும். ஒரு பயணங்களோ, தீர்த்த யாத்திரை போகிறதோ, குடும்பத்தோட சேர்ந்து எங்காவது சுற்றுலா போயிட்டு வர்றதோ, இந்த அமைப்பு எல்லாமே நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த செவ்வாய் நேரா 5ஆம் வீட்டை தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குது. தனுசு ராசிக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6 மற்றும் 11ஆம் அதிபதி இருக்கிறது வந்து 9ஆம் வீட்டுல கேதுவோட இருக்கிறார். அப்ப 6 குடையர் 9ல இருக்கும் பொழுது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா கேது என்ன பண்ணும்னா நம்மளை வந்து தப்பான ஒரு விஷயத்துல தள்ளி அதற்குண்டான ஞானத்தை கொடுக்க, இப்படிலாம் போகக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற ஞானத்தை அது வழங்கும். அதனால 6 குடையர் 9ல கேதுவோடு இருக்கும்போது கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் என்ன அப்படிங்கறத எடுத்து காட்டிரும். அப்ப வேலை சம்பந்தப்பட்டதுல பிரச்சனையா இருக்கு, வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அது என்ன பிரச்சனை, எதனால அந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கறது எல்லாமே தெளிவான ஒரு சிந்தனையோட அந்த கேது உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அப்ப 6 குடையவர் 9ஆம் வீட்டில் இருந்தால் கடன் விலகும், ஏதோ ஒரு வழியில கடன் அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் அது கொடுக்கும். அப்ப அவரே பாருங்க, 11ஆம் அதிபதி மேகி உங்களுக்கு 9ல இருக்கும் பொழுது பண வரவு, லாபங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு உண்டு. தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தந்தை சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மனக்கசப்புகள் வரும். அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 7 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 10ஆம் வீட்டிலே இருக்கிறார். அதாவது கேந்திராதிபதி கேந்திரத்தில், பெருமாள் ஸ்தானத்தை தான் நம்ம கேந்திரம்னு சொல்லுவோம். அப்ப அவர் அதே இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் உண்டு. மனைவி சொத்தோ அல்லது கணவர்கள் சொத்தோ, அதாவது ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அவங்க வழியிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னா அது நிச்சயமா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. முழுக்க முழுக்க 10 குடையர் 10ல இருக்கிற தொழில் வளர்ச்சியை தான் முதல்ல செய்யும். தொழிலுக்கு உண்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது பண்ணி வைக்கும். தொழிலுக்கு உண்டான அடுத்த கட்ட பாதையத்தான் அதை நோக்கி நம்மளை செயல்படுத்தும். அதனால அதை நோக்கி நீங்க போகும்பொழுது தனுசு ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியாகி 10ல இருக்கார். 9 குடையவர் 10ல இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். எப்படியும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய முற்பிறவியுடைய நல்ல கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு வழங்கும். 9 10 தொடர்பு அப்படின்னாலே அப்பா சொத்து கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, காடு தோட்ட நிலம் ஏதாவது இருக்குது, அதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது, அக்கம் பக்க தடவழி பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது அப்படின்னாலும் கூட அதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். 9 10 கோவில் கட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது தந்தையினுடைய தொழிலை நீங்க எடுத்து செய்யற மாதிரி, இல்லது நீங்களும் தந்தையை சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 16ஆம் தேதிக்கு மேல புதனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வந்துரும். அப்ப 7 குடையவர் 11ல கண்டிப்பாக மனைவி அல்லது கணவர் மூலமாக லாபங்கள் உண்டு, தொழில் அதீத லாபங்கள் உண்டு. குரு பார்வையோட நிக்கப்ப புதன். அப்ப 5 குடையவர் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தோட இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அருமையாக நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி மட்டும் வக்ரமா இருந்ததுன்னா டபுள் பேமெண்ட் தான். சனி வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்கு இந்த புரட்டாசி மாசம் ஏற்படும்.
தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 100க்கு 80% நல்ல யோகத்தை பெறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு. நீங்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி பலன்கள் உண்டு. இந்த மாதம் பாத்தீங்கன்னா தொழில் அருமையா இருக்க போகுது. அதே போல லாபங்கள் அருமையா வரப்போகுது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு பண வரவெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதீதமா உண்டு. இதுதான் அதிகமா நடக்க போகுது. இதுல மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணி உங்களுடைய உழைப்பை போட்டீங்கன்னா நிச்சயமாக அதுல பல மடங்கான வெற்றிகள் உண்டு அப்படிங்கறத அமைப்பு. இதெல்லாமே ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.